தமிழகத்துல பாருங்க ஐயா, ஊழல் செய்வது மட்டுமே முழு நேர வேலையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைச்சர் புலால் சிறையில் இருக்கிறாரு, இன்னொரு அமைச்சர் இன்னும் 20 நாள்ல புலால் சிறைக்கு போக போறாரு. அது இல்லாம 11 அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. இதை போன்ற ஒரு மோசமான ஆட்சி இந்திய வரலாற்றுல யாருமே பார்க்கலீங்க ஐயா. உங்களுக்கு ஒரு எம்பி கிடைச்சிருக்கிறார். உங்க எம்பி பேர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலீங்க ஐயா. கள்ளக்குறிச்சி நம்ம எம்பி பேர் தெரியுங்களா? கௌதம் சிகாமணி. யாரும் பார்த்திருக்க கூட மாட்டோம். அவருடைய ஒரே தகுதி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகன் என்பது மட்டும்தான் கள்ளக்குறிச்சியினுடைய எம்பியினுடைய தகுதி. ஐயா அவருக்கு இன்னும் 2 தகுதி இருக்கு, அதையே நான் சொல்றேன் கேளுங்க. 2019 விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்த பொழுது ஒரே ஒரு மனுஷன் மட்டும் சைலண்டா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. விக்கிரவாண்டியிலே எங்களுடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட வேண்டும். அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணது யாருன்னா உங்களுடைய MP கௌதம் சிகாமணி. ஒரே ஒரு எம்பி மட்டும் 2022 முதல்ல சொன்னாரு, உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். யார் சொன்னாங்கன்னா உங்களுடைய MP கௌதம் சிகாமணி. அவருடைய மொத்த சாதனையே இந்த 5 ஆண்டுகள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமையை பேசியது மட்டும்தான் இந்த கௌதம் சிகாமணியினுடைய சாதனையோ தவிர தொகுதி பிரச்சனைகளோ தொகுதிகள் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து உங்களுடைய குறையை தீர்ப்பதற்கு இந்த எம்பி வரலை. இதற்கு நாம் ஒரு பேர் வச்சிருக்கோம். இந்த மாதிரி திமுகவினுடைய ஒரு குடும்பத்தை உயர்த்தி உயர்த்தி பேசுறாங்கன்னா அவங்க பேரு கொத்தடிமை. அதுக்கு தான் கொத்தடிமைன்னு பேர் வச்சிருக்கோம். முதல் தலைமுறையை தாண்டி இரண்டாவது தலைமுறையை தாண்டி மூன்றாவது தலைமுறைக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி அவரே தந்தையினுடைய பேரை வைத்து வந்திருக்கின்றார். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், வரலாற்று சிறப்பு மிக்க தம்மம்பட்டி கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி 2024 கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது நீங்கள் ஒற்றை நம்பிக்கையா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். இந்த யாத்திரையினுடைய நோக்கமே அதானுங்க. இந்த யாத்திரையினுடைய நோக்கமே ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே செய்யக்கூடிய தவறுகளை உங்ககிட்ட சொல்லணுங்க ஐயா. 10 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், எந்த எம்பியும் கூட ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. பாராளுமன்றத்திலே அமளி துளுமி, அதிலே சண்டை, அதிலே சச்சரவு. பாராளுமன்றத்திற்கு வெளியே காந்தி ஐயாவுடைய திருவுருவத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு தர்ணா பண்ணுவது, மோடி ஐயாவை திட்டுறது, இதை மட்டுமே முழு நேர வேலையாக இந்த எம்பிக்கள் 39 எம்பிக்கள் இதை மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. உடைத்து காட்டி 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்தி கூட்டணி என்கின்ற சுயநலவாதிகள் கூடாரம் வந்து அந்த கூட்டை கலைக்க கூடாது என்பதற்கான தேர்தல். நேர்மையான ஆட்சி நடத்தி இருக்கின்றோம். ஊழல் என்கின்ற பேச்சுக்கே நம்முடைய ஆட்சியில் இடமில்லை. எனக்கு இந்தி கூட்டணியில சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பாருங்க. சுயநலம் என்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக இத்தனை பேர் சேர்ந்திருக்கிறாங்க. குடும்ப ஆட்சி என்கின்ற வார்த்தைக்காக சேர்ந்திருக்கிறாங்க.
மத்திய அரசுடைய பட்ஜெட் என்பது ஒரு ஆண்டுக்கு 45 லட்சம் கோடி. அதுல 10% கமிஷன் அடிச்சா 4.5 லட்சம் கோடி. அது இந்திய கூட்டணி பிரிச்சா ஆளுக்கு 30,000 கோடி வரும். பாருங்க எப்படி 45 லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கக்கூடிய இந்தியால ஒரு பைசா நாம யாரையும் கூட மோடி அவர்கள் சாப்பிட விடாமல் வங்கி கணக்குகளை உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. வங்கி கணக்கு மோடியை இடையில யாரையுமே நம்புறது இல்லை, யாரையுமே நம்புறது இல்லை. விவசாயிகளுக்கு 6000 கொடுக்கணுமா வங்கி கணக்கு, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் கொடுக்கணுமா வங்கி கணக்கு, வார வாரம் கேஸ் அடுப்புக்கு மானியம் 300 ரூபாய் கொடுக்கணுமா சகோதரிகளுக்கு வங்கி கணக்கு. ஏதாக இருந்தாலும் கூட வங்கி கணக்குல கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண்டுக்கு வங்கி மூலமாக தமிழகத்திற்கு இந்தியா முழுவதுமே வங்கி மூலமாக மோடி அவர்கள் அனுப்பக்கூடிய பணம் மட்டுமே 8.5 லட்சம் கோடிங்க ஐயா. 8.5 லட்சம் கோடி ரூபாய் வங்கியில சத்தம் இல்லாம ஒரு ஒரு பயனாளிக்கு வருது. ஆனா திமுக காரன் அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு அவன் பண்ற அலப்பறை இருக்கு. ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு.